Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் உங்களை சுத்தமாக கண்டுக்கிறதே இல்லை. நீங்கள் எவ்வளோ தான் அவங்கக்கிட்ட பேச ட்ரை பண்ணாலும் உங்ககிட்ட அவங்களுக்கு பேச விருப்பம் இல்லைன்னு உங்களை அவாய்ட் பண்ணுறாங்க. இப்போ உங்களை விட்டு ரொம்ப தொலைவில் போயிட்டாங்க, எந்த விதமான கான்டாக்டும் இல்லாமல் இருக்கீங்க. அந்த பர்சனுக்கு சுத்தமாக உங்களுடைய ஞாபகம் கூட இல்லாமல் இருக்குது அப்படின்னா அந்த பர்சனுக்கு உங்களுடைய ஞாபகத்தை அதிகப்படுத்தி உங்ககிட்ட பேச வைக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான மெத்தட் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போந்தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இதில் நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், நான் விரும்பக்கூடிய பர்சன் வந்து இப்போ ஃபாரினில் இருக்காங்க, என்னை விட்டு ரொம்ப தூரத்தில் இருக்காங்க, அவங்களுக்காக நான் மெத்தடெல்லாம் பண்ணுறப்போ அது எனக்கு நடக்குமா அப்படின்னு. எந்த தொலைவில் இருந்தாலும் சரி அந்த பர்சனை கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து ஈர்க்க முடியும். அதுக்கு நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது முழுமையாக நீங்கள் நம்பணும். எந்த விஷயத்தை நீங்கள் முழுமையாக பண்ணி அந்த விஷயத்துக்கு வந்து உங்களுடைய வைப்ரேஷன் ஃபோக்கஸ் எல்லாமே கரெக்டாக கொடுக்குறீங்களோ அந்த பொருள் வந்து உங்ககிட்ட வந்து சேரும். அதே மாதிரி தான் நீங்கள் யாரை அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பர்சன் வந்து வருவாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் முழுமையாக நம்பணும். முழுமையாக நம்பி நீங்கள் மெத்தடு செய்கிறப்போ அந்த மெத்தடுக்கான பலன் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சக்ஸஸை தான் கொடுக்கும். இந்த மெத்தடை வந்து யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா, ரிலேஷன்ஷிப்பில் வந்து அடிக்கடி உங்களுக்கு சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, அந்த பர்சன் உங்களை சுத்தமாக கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்காக இந்த மெத்தடை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளாடி ப்ராப்ளம்ஸ் போயிட்டுருக்கு, சரியாக பேசுறது இல்லைன்னா அவங்களுக்காகவும் இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்தலாம். பிரேக்கப் லவ்வில் இருக்கீங்க, திரும்ப அவங்க என்கிட்ட வந்து பேசணும், அவங்க என்ன திரும்ப love பண்ணணும், அவங்களுக்கு என் ஞாபகம் இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்காகவும் இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்களும் இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். இந்த மாதிரி யார் வேணாலும் இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். நன்மைக்காக மட்டுமே நீங்கள் இந்த மெத்தடை வந்து பயன்படுத்துங்க. மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் யாருக்காக இந்த மெத்தடை செய்கிறீங்களோ அந்த பர்சனுக்கு உங்களை பற்றின ஞாபகங்கள் அதிகமாகும். உங்கள் கூட இருந்த நல்ல நல்ல விஷயங்கள் வந்து அவங்களுக்கு ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ உங்களை வந்து ரொம்ப திட்டிட்டாங்க, சண்டை போட்டு பிரிஞ்சு போயிருப்பாங்க, அதே தாட்டில் தான் இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் அந்த நெகட்டிவ் எனர்ஜியை கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க. அதை ஸ்டாப் பண்ணுங்கள். இப்படி நீங்கள் ஸ்டாப் பண்ணுறப்போ அந்த பர்சனுக்கான பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் எங்கேருந்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பர்சன் வந்து உங்களை பற்றி நல்ல எண்ணங்களை தான் வந்து சிந்திப்பாங்க. அப்போ அவங்களுக்கு உங்கள் மேலே அந்த கேர், காதல் வந்து அதிகமாகும். இந்த மாதிரி ஆகிறப்போ அந்த பர்சன் பைத்தியக்காரத்தனமாக உங்கள் பின்னாடியே வந்து சுத்த ஆரம்பிப்பாங்க. இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணலாம்னா, நீங்கள் இந்த மெத்தடை செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை இந்த ரெண்டு நாளில் ஏதாச்சும் ஒரு நாளில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடுக்கு வந்து உங்களுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படும்னா, ஒரு மண்பானை தேவைப்படும். மண்பானை ரொம்ப பெருசு வேண்டாம், சின்ன மண்பானை நீங்கள் எடுத்துக்கோங்க.
அதுக்கப்புறமா ஒரு பே லீஃப் உங்களுக்கு தேவைப்படும். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ குளித்து முடிச்சுட்டு தான் மெத்தடை செய்யணும். மெத்தடு செய்கிறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இந்த மெத்தடை வந்து செய்யவே கூடாது. இந்த மெத்தடை எந்த நேரத்தில் நீங்கள் செய்யணும் அப்படின்னா, நைட்டு நீங்கள் 11 மணிலேருந்து 12 மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். இப்போ நீங்கள் நைட் ஷிஃப்டில் இருக்கீங்க அப்படின்னா மார்னிங் நான் செய்யலாமான்னு கேட்டால் ஆப்ஷன் கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து நைட்டு தான் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யணும். இந்த 11 மணிலேருந்து 12 மணி இந்த இடைப்பட்ட நேரத்தை தான் நீங்கள் பயன்படுத்தணும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அது உங்களுடைய பூஜை ரூமாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு தனியாக இருக்கக்கூடிய ஒரு ரூமாக இருக்கலாம், மொட்டை மாடியாக இருக்கலாம். இந்த மாதிரி அமைதியான ஒரு பிளேஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. வெறும் தரையில் வந்து உட்காரக்கூடாது. ஏதாச்சும் விரிப்பு போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் உட்காந்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு கேண்டில் அல்லது விளக்கேற்றி வச்சுருங்க. வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து மனசார வந்து ப்ரேயர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம் அல்லது universe எதுனாலும் ஓகே தான், அவங்கள மனசார நினச்சிருங்க. நினச்சிட்டு நீங்கள் எடுத்து வச்சுருக்கக்கூடிய பே லீஃபில் வந்து ஃபஸ்ட்டு உங்களுடைய பேர் எழுதுங்க. ரெட் கலர் பென்னுனால தான் நீங்கள் எழுதணும். அதுக்கப்புறமா அடுத்த லைனில் கீழே உங்களுடைய பார்ட்னருடைய பேரை எழுதணும். நீங்கள் அவங்கள என்ன பேரில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த பேர் தான் எழுதணும். எழுதி முடித்ததுக்கப்புறமா நீங்கள் ஏற்றி வச்சுருக்கக்கூடிய அந்த கேண்டில் அல்லது தீபம் போட்டிருப்பீங்க, அதில் வந்து 3 வாட்டி நீங்கள் சுற்றி எடுங்க. அந்த பே லீஃபை வந்து அந்த மண்பானைக்குள்ளாடி நீங்கள் வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும்னா, சுகர் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து சுகர் எடுத்துக்கோங்க. வீட்டில் சமையலுக்காக யூஸ் பண்ணுற அந்த சுகர் வந்து பயன்படுத்தவே கூடாது. தனியாக மெத்தட்ஸுக்காக புதுசாக வாங்கிக்கோங்க. அதே மாதிரி இதில் நீங்கள் நல்லா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, ஸ்பூன் வச்சு நீங்கள் எடுக்கக்கூடாது. அப்படியே உங்கள் கையினால் தான் நீங்கள் எடுக்கணும். சுகரையும் அந்த மண்பானைக்குள்ளாடி நீங்கள் போட்டுருங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து சின்ன சின்ன துண்டு pachaikarpooram நீங்கள் எடுத்துக்கோங்க. அதையும் நீங்கள் அந்த மண்பானையில் போட்டுருங்க. 3 பொருள் வந்து இப்போ மண்பானைக்குள்ளாடி இருக்கும். உங்களுடைய வலது கையினால் வந்து என்ன பண்ணணும்னா, அந்த மண்பானைக்குள்ளாடி எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க உங்கள் கையால். அதுக்கப்புறம் ரெட் கலர் அல்லது எல்லோ கலர் கர்ச்சிப் சைஸில் வந்து ஒரு சின்ன காட்டன் துணி எடுத்துக்கோங்க. புதிய துணியாக தான் இருக்கணும். அதை அந்த மண்பானைக்கு மேலே வச்சுட்டு அதை வந்து கட்டி வச்சுருங்க. ஏதாச்சும் நூல் போட்டுட்டு அதை மூடி வச்சுருங்க. நல்லா டைட்டாக நீங்கள் கட்டணும். கட்டிட்டு அதை நீங்கள் உங்களுடைய பூஜை ரூம்லேயோ இல்லை சுத்தமான ஒரு இடத்துலையோ உங்களுடைய செல்ஃபில் எங்கேயாச்சும் நீங்கள் சுத்தமாக இருக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுருங்க. தொடர்ந்து இது வந்து 21 டேஸ் இருக்கணும். என்றைக்கு மெத்தடு ஸ்டார்ட் பண்ணின்றீங்களோ அந்த நாள்லேருந்து 21 நாட்கள் அப்படியே இருக்கணும். 21 நாள் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் அதில் இருக்கக்கூடிய அந்த பே லீஃபை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு ஈவினிங் ஒரு 7 மணிக்கு மேலே வந்து நீங்கள் எரிச்சிருங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த சுகர் பச்சை கற்பூரத்தை நீங்கள் என்ன பண்ணணும்னா, கால் மீதி படாத இடத்துல சுத்தமான இடத்துல வந்து போட்டுருங்க. ரொம்பவும் சிம்பிளான ஒரு மெத்தட் தான் இது. நீங்கள் இந்த மெத்தடை செய்கிறப்போ ரொம்ப பொறுமையாக இருந்து அந்த பர்சனை மனசால நினச்சிட்டு அவங்கள பற்றின நல்ல எண்ணங்களை வந்து சிந்தனை பண்ணிவிட்டு இப்போ அவங்க உங்கள் கூட இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு அந்த ஹாப்பியான ஒரு வைப்ரேஷனை கொடுத்து மெத்தடை செய்யுங்க. 21 நாட்களுக்குள்ளாடியே இது உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். இப்போ உங்ககிட்ட சுத்தமாக பேசலை, உங்களை பிளாக் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த பர்சன் வந்து உங்ககிட்ட வந்து பேசுவாங்க, உங்களை வந்து தேடி வருவாங்க, உங்களை பார்க்கணுன்னு சொல்லுவாங்க, உங்களை அவங்க ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க. இந்த 21 நாட்களுக்குள்ளாடியே இது உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுத்துரும். அந்த நபர் உங்ககிட்ட பேச வரப்போ எக்காரணத்தை கொண்டும் இந்த மாதிரி ஒரு மேனிஃபெஸ்டேஷன் நான் பண்ணியிருக்கேன், அதனால தான் நீ என்கிட்ட வந்து பேசியிருக்கேன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லவே கூடாது. நீங்கள் இதை ரகசியமாக வச்சுக்கோங்க. இதில் நீங்கள் முழு நம்பிக்கை வச்சு பண்ணணும். உங்களுடைய வைப்ரேஷன் லெவல் வந்து எப்போவுமே வந்து ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கணும். அந்த பர்சனை பற்றி எப்போவுமே நீங்கள் சிந்திக்கவே கூடாது. இப்போ மெத்தட்ஸை முடிக்கிறீங்களா, அதுக்கப்புறம் படுத்து தூங்கிடுங்க. காலையில் எந்திரிச்சிட்டு உங்களுடைய நார்மல் வேலை என்னவோ அந்த வேலையில் வந்து உங்களை நீங்கள் ரொம்ப பிஸியாக வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போ உங்களை பிஸியாக வச்சுக்கிறீங்களோ அப்போ அந்த பர்சனை பற்றி ரொம்ப நீங்கள் யோசிக்க மாட்டீங்க. அப்போ உங்களுக்கு நெகட்டிவ் தாட்டும் வராது. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தில், உங்களுடைய கரியர், உங்களுக்கு பிடிச்ச வேலையில் வந்து உங்களை நீங்கள் பிஸியாக வச்சுக்கோங்க. அதில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக universe வந்து நீங்கள் நினச்சதை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாங்க. தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு பர்சனலாக எங்கிட்ட பேசணும், உங்களுக்கு ஃபோன் கன்சல்டேஷன் தேவைப்படுது, இல்லை உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனல் அப்லோட் ஆகிக்கிட்டே இருக்கும். அதனால் பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.